சிவனோட இந்த வார்த்தைகளை மீறி எதையும் சொல்ல முடியாத நிலையில என்னால் உங்களுக்கு எந்த ஒரு சங்கடமும் வராது, அப்படியே வந்தாலும் அதற்கான முழு பொறுப்பையும் நானே ஏத்துக்கிறேன்னு தாட்சாயினி வாக்கு கொடுத்தா. தாரகாசுரன் ஒன்றிணைந்த சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் பிரிக்க ஏதாவது வழி இருக்கான்னு ஆழ்ந்த சிந்தனையில இருந்தான். ஏன்னா தாட்சாயினி தேவி இருக்கிறது எம்பெருமான் வாழும் இடத்துல. அந்த இடத்துக்கு போறதுக்கு அனுமதி இல்லாம போனா கண்டிப்பா தோல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த முறை செயல்படுத்துற திட்டத்துல எந்தவித தோல்வியும் இருக்கக்கூடாதுன்னு தாரகாசுரன் எண்ணினான். தாட்சாயினியோட பிரிவை தாங்க முடியாத தட்ச பிரஜாபதி தன்னோட மகளை பார்க்கறதுக்காக கைலாய மலைக்கு வந்தாரு. தன் மகள் மேல இருந்த அதீத அன்பால செருக்கினையும் ஆணவத்தையும் மறந்தாரு பிரஜாபதி. ஆனா பரம்பொருளான சிவபெருமான் என்னோட மருமகன் அப்படிங்கிற ஆணவம் அவருக்கு வந்துச்சு. இதுக்கப்புறம் எம்பெருமானும் என் பேச்சு தான் கேட்பாரு அப்படின்னு தட்சன் நினைச்சாரு. தன்னோட தந்தை கைலாய மலைக்கு வரப்போகிறாருன்னு தாட்சாயினிக்கு தெரிய வந்துச்சு. இந்த செய்தியை கேட்டு தாட்சாயினி அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. தன்னோட தந்தையோட வருகையை அறிஞ்சு அவரோட விருப்பம் போல கைலாய மலையை அலங்காரம் செஞ்சுட்டு இருந்தா. தட்ச பிரஜாபதியை நேரில் பார்த்ததும் தாட்சாயினிக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தந்தையோட காலில் விழுந்து பணிந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டா. ஆனால் எம்பெருமானான சிவபெருமான் அவர் இருந்த இருக்கையிலேருந்து எழுந்திருக்காமலேயே தட்சனை வரவேற்றாரு. இதை பார்த்த தட்சனுக்கு மிகுந்த சினம் உண்டாயிற்றுன்னு சொல்லலாம். ஆனால் அதை வெளிக்காட்டிக்காம அவர் மனசுலேயே வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் தன்னோட மகளை பார்க்கறதுனால அவ செஞ்ச தவறை கூட மறந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எம்பெருமானான சிவபெருமான் கிட்ட பிரஜாபதி ஒரு உபாயம் ஒன்று கேட்டாரு. என்ன உபாயம் வேணும் சொல்லுங்க, நான் நிச்சயம் நிறைவேற்றுறேன்னு சிவபெருமான் சொல்ல, அதற்கு பிரஜாபதி, என்னோட மகளோட பிரிவை என்னால் தாங்கிக்க முடியல.